அகத்தியரால் வெண்மணலில் பிடித்து வைக்கப்பட்ட சிவன் இங்கு இருவாலுக நாயகராக அருள்பாலிக்கிறார். தென்காசிக்கு அருகிலுள்ள ilanji murugan கோயிலில் வித்தியாசமான முறையில் பக்தர்கள் காணிக்கை செலுத்துகிறார்கள். இங்குள்ள முருகப்பெருமானை பிரார்த்திக்கும் பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறியதும் மாதுளை முத்துக்களால் செய்யப்பட்ட வேல் மற்றும் சேவற்கொடியை காணிக்கையாக செலுத்துகின்றனர். பிரம்மதேவரும் இந்திரனும் குமாரரை வணங்கி அருள் பெற்று சென்ற பெருமை பெற்ற தலம். இவரை அருணகிரியார் தனது திருப்புகழில் வரதராஜ பெருமாள் என்ற சிறப்பு பெயர் கொண்டு அழைத்து சிறப்பித்துள்ளார்.
மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையனங்கள் மலராலும், வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும், கோலமழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே, கான மடந்தை நாணமொழிந்து காதலிரங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே, சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. கோலமழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறமும் இன்று வரவேணும். சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே.
இங்கு சுவாமிக்கு செய்யப்படும் அபிஷேகத்திற்கு தேவையான பால் அப்பகுதியில் வசிக்கும் பக்தர்களிடம் இருந்து சேகரிக்கப்பட்டே செய்யப்படுகிறது. குமாரரின் வாகனமான மயில் அவருக்கு இடதுபுறத்தில் வடக்கு நோக்கியபடி உள்ளது. குமாரருக்கு இடப்புறம் அகத்தியரால் மணலில் பிடித்து வைக்கப்பட்ட சிவன் இருவாலுக நாயகராகவும் அவரது உமையாள் இருவாலுக ஈசற்கினியாளாகவும் இருந்து அருள்பாலிக்கின்றனர். வேண்டிக்கொண்ட செயல்கள் நிறைவேறிட சுவாமிக்கு முடிக்காணிக்கை செலுத்தி பால் அபிஷேகம் மற்றும் விசேஷ அர்ச்சனை ஆராதனைகள் செய்யப்பட்டு காவடி எடுக்கப்படுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைத்தவர்கள் குழந்தைகளை தத்து கொடுத்து வாங்கி நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர்.
இலஞ்சியில் வீற்றிருக்கும் குமாரர் கட்டிளமை கோலத்தில் அருள் புரிகிறார். இவருக்கு தோசை, அப்பம், வடை நிவேதனமாக படைக்கப்படுகிறது. சிவபெருமானின் திருமணம் காண யாவரும் கைலாயம் சென்றதால் பூமி வடக்கே உயர்ந்து தெற்கே தாழ்ந்திட அதனை சமப்படுத்த அகத்தியர் தெற்கே வந்தார். சிவனின் திருமணத்தைக் காண அவர் விரும்பிடவே திருக்குற்றால நகரில் இருக்கும் தம்மை பூஜிக்க திருமணமும் நடனக் காட்சியும் அவருக்கு கிட்டும் என கூறி அருள் புரிந்தார். அதன்படி அகத்திய முனிவர் திருக்குற்றாலம் வந்தார். அங்கோ சங்கு வடிவிலான பெருமாள் கோவில் இருந்தது. சிவனடியாரான அவர் அக்கோயிலுக்குள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. எனவே இவர் இலஞ்சி வந்து சிவனை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்க அருளும்படியாக குமாரரை வேண்டினார். குமரப்பெருமானும் அருள் வழங்க அகத்தியர் சிற்றாற்றின் கரையில் குமாரருக்கு அருகிலேயே வெண்மணலை குவித்து பூஜை செய்தார். அவ்வாறு மணலை குவித்து அகத்தியர் பூஜை செய்த லிங்கம் இருவாலுக்க நாயகர், பெருமை பொருந்திய அகத்தியரால் வெண்மணல் கொண்டு செய்யப்பட்டவர் எனும் திருப்பெயரால் அழைக்கப்படுகிறார். அதன்பின் அவர் திருக்குற்றாலம் சென்று வைணவ வேடம் பூண்டு அரியை அரணாக மாற்றி வணங்கினார். இவ்வாறு சிவபெருமானை வழிபட அகத்தியருக்கு அருளியவராக இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் திகழ்கிறார். இத்தலத்தில் இருக்கும் விநாயகர் செண்பக விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பிரம்மபுத்திரரான காசியப முனிவர், திருமாலின் அம்சம் பொருந்திய கபில முனிவர், பரமசிவத்தினின்று தோன்றிய துர்வாச முனிவர் ஆகியோர் திரிகூடாச்சல மலையின் வடகீழ் திசையில் ஒன்று கூடி உலகின் பல்வேறு தத்துவ பொருளையும் அதன் நுணுக்கங்களையும் பற்றி கூடி பேசி ஆராய்ந்தனர். அப்போது அவர்களுக்குள் இவ்வுலகம் உள் பொருளா அல்லது இல் பொருளா என்ற வினா எழுந்தது. கபிலர் உலகம் இல் பொருளே என கூறி தனது கருத்தை வலியுறுத்தினார். ஆனால் காஷ்யபரும் துர்வாசரும் உலகம் முத்தொழில் செய்யும் கடவுளர் இல்லாது இல் பொருள் தோன்றாது, ஆகவே உலகம் உள்பொருளே என்றனர். அவர்களின் கருத்தை கபிலர் ஏற்றுக்கொண்டார். பின் அவர்கள் உள்பொருளான உலகின் உண்மை பொருள் யார் என ஆராய்ந்தனர். அப்போது கபிலர் உண்மையான உள்பொருள் திருமால் என்றார். அதனை மறுத்த காசியபர் உள்பொருள் பிரம்மனே என்றும் ருத்ரனே என துர்வாசரும் வாதிட அவர்களுக்குள் குழப்பம் ஏற்பட்டது. அப்போது உண்மை விளங்கிட முடிவு கூறும்படி துர்வாசர் முருகக் கடவுளை வேண்டினார். அவரது வேண்டுகோளை ஏற்ற முருகப்பெருமான் இளமை பருவமுடையோனாய் அவர்கள் முன் தோன்றினார். அவர் யாமே விதியாக நின்று படைப்போம், அரியாக நின்று காப்போம், மற்றையோராக நின்று அழிப்போம் என மூவினையும் செய்யும் மும்மூர்த்தியாக அவர்களிடம் தன்னை அவதரித்து காட்டி தானே முக்காலமும் செய்பவன் என அவர்களுக்கு உணர்த்தினார். அதன்பின் அவரை வணங்கிய மும்முனிவர்கள் இவ்விடத்தில் எழுந்தருளி தமக்கு அருள் புரிந்தது போல இவ்விடத்திலேயே இருந்து வழிபடுவோருக்கு ஞானம் கொடுத்து விரும்பும் வரம் தருதல் வேண்டும் என்று வேண்டினர். அவர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்த குமாரர் இவ்விடத்தில் வீற்றிருந்து அருள் புரிகிறார்.
மூலவர் குமாரர் சுவாமி, உற்சவர் இலஞ்சி குமாரர். தலவிருட்சம் மகிழம், தீர்த்தம் சித்ரா நதி, ஆகம பூஜை மகுட ஆகமம்.
சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார் தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விளம்பு கடம்பு விழைந்த நீ தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய் பொருந்தல மைந்து சிதம்பெற நின்ற பொலங்கிரியொன்றை எரிவோனே புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா இரும்புன மங்கை பெரும்புலகஞ்சை குறும்பை மணந்த மணிமார்பா இலஞ்சியில் வந்த இளஞ்சியமென்று இலஞ்சியமர்ந்த பெருமாளே விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விளம்பு கடம்பு விழைந்த நீ தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய் இலஞ்சியில் வந்த இளஞ்சியமென்று இலஞ்சி அமர்ந்த பெருமாளே. கரங்க மலமின தரம்ப வளம் வளை கரம்ப கழிவிழி மொழிபாகு கரும்ப முதுமலை குரம்பை குருக்கு பகரும்பிடியினடை எயின் மாதோடு அரங்க நககண தனங்கு தலை இசை அலங்கனிய முற மயில் மீதே அமர்ந்து பவவினை களைந்து வரு கொடிய வந்த கனகல வருவாயே தரங்க முதிய மகரம் பொருத திரை சலந்தி நதி குமர் எனவான தலம்பரவமறை புலம்பவர் சிறு சதங்கை அடித்தொழு பவராழி இறங்கு தொலை திருவரங்கர் மருக 12 புயமலை கிழவோனே இலங்கு தர தமிழ் விளங்கவர் திரு இலஞ்சி மருவிய பெருமாளே அமர்ந்து பவவினை களைந்து வரு கொடிய வந்த கனகல வருவாயே இலஞ்சி மருவிய பெருமாளே.
திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, தொழில் சிறக்க, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக இங்கு வேண்டிக் கொள்ளப்படுகிறது.